அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் நானூற்றி பன்னெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி நாற்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு முந்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூறு. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தொன்று எழுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் எழுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தொம்போது இருபது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு ஜீரோ எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் ஜீரோ எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி மூணு நானூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூறு. இதில் ஜீரோவும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி ஆறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி ஐம்பது.
ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி நாலு ஐநூறு. இதில் கடைசியில் நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் எட்நூற்றி ஐம்பத் அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதிமூணு ஜீரோ ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் ஜீரோ ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோவும் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பர்லாம் பாஸ் ஆயிருக்கு. அதாவது நானூற்றி நாற்பத்தி ஏழு. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு தான் கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. இதில் கடைசியில் நம்பர் ஜீரோ தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு ஜீரோ முப்பத்தி நாலு. இதில் கடைசியில் நம்பர் ஜீரோ முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி நாலு.
மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி மூணு நானூற்றி முப்பத்தி எட்டு. இதில் கடைசி நம்பர் நானூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி எட்டு. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஜீரோ நாற்பத்தி மூணு. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி மூணு பெருக்கல் ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தேழு எழுபத்தெட்டு. இதில் கடைசிலுக்கு நம்பர் ஏழ்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் ஆறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆறுநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசிலுக்கு நம்பர் அறுநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பது முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசிலுக்கு நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தி ஆறு. அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு. இதில் கடைசிலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. இதில் ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஏழ்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி நாற்பத்தாறு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தொன்று தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் கடைசிலுக்கும் நம்ம தொள்ளாயிரத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினாறு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.